ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. எஸ்டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி சரத்குமார் கல்யாணமா? ஏ என்னடா சொல்றீங்க? இது எப்படா நடந்துச்சு? அப்ப எங்க புரட்சி தளபதி வாழ்க்கை உங்க ஃபீலிங் புரியுதுங்க. விஷாலோட நிலைமை நினைச்சு பார்த்தா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. விடுங்க, அதை பத்தி ஏன் பேசி. எப்பேற்பட்ட பொண்ணு விஷால் கூட லவ்னு ஒரு கிசீஸ் வந்துச்சு. அட இல்லப்பா, விஷால் கூட பிரேக்கப் ஆயிடுச்சு. நம்ம சிம்புவும் தனியா இருக்காரு, இவங்களும் தனியா இருக்காங்க. சிம்பு கூட தான் மேரேஜ். சிம்புக்கு இந்த வருஷம் கண்டிப்பா கல்யாணம் ஆக போகுது. திடீர்னு ரெண்டு பேர் தலையிலையும் குண்டை போடுற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு பாருங்க. மும்பைல உங்களுக்கு நிச்சயார்த்தம் நடந்திருக்குங்க. நிக்கோலை சச்தேவ் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் கூட நிச்சயார்த்தம் நடந்திருக்கு. அதுல என்னடா ட்விஸ்ட், ஏதோ ரெண்டு பேரு லவ் பண்ணாங்க, நிச்சயார்த்தம் வரைக்கும் போயிருக்கு. அதை சந்தோஷமா சொல்ல வேண்டியதாண்டா நீங்க சொல்றீங்க, அது எனக்கு புரியுது. பட் என்ன பிரச்சனைனா, அவருக்கு இது ரெண்டாவது கல்யாணமா? என்னங்க சொல்றீங்க, ரெண்டாவது கல்யாணமா? அட எனக்கு அதே தாங்க சாக்கு, டைரக்டர் அங்கேயா ட்விஸ்ட் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டாவது தரமா வாக்கப்பட போறாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு பாருங்க. முடியலங்க, முடியல. என்ன பண்றது, கஷ்டமா தான் இருக்கு. நம்ம யாரும் ரொம்ப துப்புக்கு போறதில்ல, வரதில்ல, பரவாயில்ல. இது என்ன சொல்றது, சினிமால ஹீரோயின்ஸ் எல்லாம் மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் தொழிலதிபரை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பாங்க. இது இன்னைக்கு நேரத்தான் நடக்குது. நம்ம மயில ஆரம்பிச்ச கலாச்சாரம், போனிக்கு அப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாங்க. இவங்களும் அதே போல ஒரு தொழிலதிபர், டெல்லியில பெரிய வசதியான தொழிலதிபரா, கல்யாணம் ஆகி 15 வயசுல பொண்ணு இருக்கான்னு பாத்தீங்களா. என்னமோ ரெண்டு பேருக்கு 14 வருஷம் லவ் அப்படி இப்படிங்கிறாங்க. எப்படியோ நல்லா இருந்தா சரிங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம், வரேங்க.